Praise the Lord. சுகமா இருக்கிறீங்களா? இன்றைக்கு அறிக்கை பண்ணி ஜெபிக்க வேண்டிய வசனமாக ஏசாயா 25வது அதிகாரம் 8-9 வசனங்கள்ல, அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடி முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை இரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய இரட்சிப்பினால் களிகூர்ந்து மகிழ்வோம் என்று சொல்லப்படும். ஆமாங்க, இந்த வசனத்துல சொல்லப்பட்டது போல மூன்று காரியத்தை கர்த்தர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். முதலாவது, மரணம் போன்ற பலவீனத்தின் கூறுகளை கர்த்தர் ஜெயமாக மாற்றுகிறாராம். அடுத்து, தேவனாகிய கர்த்தர் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து அந்த கண்ணீருக்கு பதிலாக களிகூறுகிற அனுபவத்தை தருகிறாராம். அடுத்து நிந்திக்கப்படுகிற அனுபவம், எத்தனை மனிதர்கள் நிந்தித்திருப்பாங்க பாருங்க, அந்த நிந்தையை பூமியில் இராதபடி நீக்கி அவர்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறாராம். ஒரு ஆட்டு மந்தையில ஒரு மேய்ப்பன் இரவுல படுத்து தூங்கி கொண்டிருக்கிறார். அந்த ஆட்டு மந்தையில ஒரு குட்டி ஆடு, அது இரவெல்லாம் கத்திக்கொண்டே இருக்குது. இப்போ இந்த மேய்ப்பனுக்கு ரொம்ப சோர்வு, டயர்டு, பகலெல்லாம் மேய்த்து இருக்கிறார். ஆனாலும் இந்த குட்டி ஆடு இரவுல கத்தும் பொழுது இந்த ஆட்டு மேய்ப்பன் எழுந்து அந்த ஆட்டின் தேவையை என்ன செய்கிறார்? சந்திக்கிறார். தண்ணி வேணுமா, உணவு வேணுமா, எதுக்கு இந்த ஆடு கத்திக்கிட்டே இருக்கு? அந்த தேவையை சந்திக்கிற ஒரு காட்சியை கர்த்தர் காண்பித்தார். அதே போல நீங்க என்ன காரியத்திற்கு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்களோ உங்க தேவையை கர்த்தர் நிச்சயமாய் சந்திப்பார். மரணம் போன்ற பலவீனமா இருந்தாலும் அதை ஜெயமாக கர்த்தர் மாற்றுவார். கண்ணீரை துடைத்து களிப்பாக மாற்றுவார். நிந்தையை மாற்றி மகிழ்ச்சியாக மாற்றுவார். இந்த மூன்று காரியத்தை இந்த நாள்ல நீங்க அறிக்கை பண்ணி ஜெபிங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு நன்மை உண்டாகும். இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென்.